Hello friends, welcome to Pretty Blooms. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு கஸ்டமர் வந்து கிராஸ் பீஸ் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எனக்கு நேர் பீஸாக இதை தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ரெண்டு லைனிங் துணி நான் போட்டு வச்சுருக்கேன். மேலே ஒன்று இருக்குது, அடியில் ஒன்று இருக்குது. இப்போ இதை எப்படி வந்து நம்ம நேர் பீஸாக மாற்றணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். நான் பேக் பார்ட் ஏற்கனவே தனியாக கட் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் பார்ட் மட்டும்தான் இப்போ கட் பண்ண போகிறோம். இந்த நூல் வந்து கிராஸ் வாக்கில் இருந்ததுன்னா அது கிராஸ் பீஸ் பிளவுஸ். நம்ம இழுக்கும்போது நேராக இருந்தது நூல் அப்படின்னா அது நேர் பீஸ். எனக்கு வந்து இழுக்கும்போது இந்த கிராஸில் தான் நூல் நேராக வருது, அப்போ இது வந்து கிராஸ் பீஸ். நீங்களும் அளவு ப்ளவுஸ் வாங்கும்போது நூல் கிராஸில் கிடக்கா இல்லை நேராக கிடக்கான்னு பார்த்துக்கோங்க. நேராக கிடந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நேர் பீஸ், கிராஸில் கிடந்ததுன்னா அது வந்து கிராஸ் பீஸ். இப்போ இதை வந்து நேர் பீஸாக மாற்ற நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட லென்த்தை மட்டும்தான் கொஞ்சம் குறைக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அதில் நீளமாக இருக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோ இழுத்தாலும் இழுக்கும்ல, அதனால் அது இழுத்து இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் அதுலேருந்து 1 இன்ச் குறைச்சிக்கலாம். எனக்கு இந்த அளவு ப்ளவுஸில் வந்து 14.5 இன்ச் இருந்தது ஃப்ரண்ட் லென்த்தோட அளவு. நான் வந்து 13.5 வச்சுருக்கேன். மேலே தையலுக்கும் கீழே தையலுக்கும் சேர்த்து 1 இன்ச், ஃப்ரண்ட் லென்த்தோட அளவு 12.5 இன்ச், மொத்தம் 13.5 இன்ச் வச்சுருக்கேன். 14.5ல் 1 இன்ச் குறைச்சிருக்கேன். இது வந்து 40 inch blouse. 40 inch ப்ளவுஸ்க்கு நம்ம தையலுக்கும் சேர்த்து 13.5 வச்சா போதும், ஒவ்வொருத்தோட செஸ்ட்டு சைஸை பொறுத்து. மார்க் பண்ணிவிட்டு இதில் இந்த ஹூக் பட்டி பக்கத்தில் 1.5 இன்ச் ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆம்ஹோல் சைடில் வந்து 1 இன்ச் ஏற்றி மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் சென்டர்லேருந்து சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக நேராக ஷோல்டர்லேருந்து நேராக வச்சுட்டு அதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 மார்க்கிங்கையும் நம்ம வந்து ஒரு போர்ட் ஷேப்பில் வந்து லைன் போடணும். இந்த லைனை வரைஞ்சிட்டு நல்லா வளைவாக போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு கிராஸ் பீஸ் ப்ளவுஸை வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நேர் பீஸாக எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதுவும் கமெண்ட் பண்ணால் எனக்கு அடுத்தடுத்து ரீப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.